விஜய்க்கு இப்போ இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சாய்ஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜக பக்கம் ஒதுங்கிறத தவிர அவருக்கு வேறு ஆப்ஷன் இருக்கிறதா தெரியல. இந்த பிரச்சனைக்கு பிறகு மத்திய அரசோட அணுகுமுறை எல்லாத்தையும் ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டர் படி பாருங்க. உடனடியாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிக்கை கேட்குது. மத்திய அரசு சார்பாக 2 லட்ச ரூபா நிதி அறிவிக்கிறாங்க. இலங்கையில் இருந்த அண்ணாமலை இமீடியட்டாக கிளம்பி கரூருக்கு வர்றாரு. நிர்மலா சீதாராமன் அங்கிருந்து கிளம்பி கரூருக்கு வந்து இறந்து போனவர்களின் வீடுகளில் போய் பார்வையிடுறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க. மக்களின் பங்கில் இருக்கும் தவறை பெரிதுபடுத்தியும் விஜய் தரப்பில் இருக்கும் தவறை புறக்கணித்தும் இவர்கள் பேசுகிறாங்க. இத்தனைக்கும் விஜய் இவங்களை கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த கோபம்லாம் அவங்களுக்கு இல்லை. இன்னொரு பக்கம் ஆளுநர் RN Ravi அறிக்கை கொடுங்க அப்படின்னு மாநில அரசுகிட்ட கேட்குறாரு. இதெல்லாம் பேரலாக நடந்துகிட்டு இருக்கும்போதே ஆதவ் அர்ஜுனா மூலமாக சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. அவங்களுக்கு பாஜக கொள்கை எதிரி, சிபிஐ பாஜகவோட கைப்பாவையாக இருக்கிறது அப்படின்னு விஜயே பல கட்சி கூட்டங்களில் பேசியிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு அவங்க கட்சியை சேர்ந்த 2 பேர் சிபிஐ என்கொயரி வேணும் இதுக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. இப்போ எதை காட்டுகிறது இது அப்படின்னா, அந்த கட்சியில் உள்ளவங்களை தூண்டிவிட்டு சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு அவங்களையே கேட்க வைத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர்.